வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு இன்னும் பிற சலுகைகள் குறித்த சூப்பர் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 2 விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும், முதலமைச்சர் அறிவிப்பு. அரசு பணியாளர்கள் ஆசிரியர்களுக்கான பண்டிகை கால முன்பணம் ரூபாய் 20,000 உயர்த்தி வழங்கப்படும். அரசு பணியாளர்கள் ஆசிரியர்களின் பிள்ளைகளின் கல்விக்காக தரப்படும் கல்வி முன்பணம் உயர்த்தி வழங்கப்படும். தமிழ்நாடு சட்டசபையில் 110 விதியின் கீழ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றினார். அப்போது அவர் கூறியதாவது: கொரோனா காலத்தில் அரசு ஊழியர்களுக்கு நிறுத்தப்பட்டிருந்த ஈட்டிய 15 நாள் விடுப்புக்கான பணப்பலனை மீண்டும் பெறலாம். அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 2 விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும். அரசு பணியாளர்கள் ஆசிரியர்களுக்கான பண்டிகை கால முன்பணம் ரூபாய் 20,000 உயர்த்தி வழங்கப்படும். அரசு பணியாளர்கள் ஆசிரியர்களுக்கான திருமண முன்பணம் ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும். ஓய்வூதியதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகைக்கு வழங்கப்படும் பரிசுத் தொகை ரூபாய் 500-லிருந்து ரூபாய் 1000 உயர்த்தி வழங்கப்படும். அரசு பணியாளர்கள் ஆசிரியர்களின் பிள்ளைகளின் கல்விக்காக தரப்படும் கல்வி முன்பணம் உயர்த்தி வழங்கப்படும். தொழில்நுட்ப கல்விக்கான முன்பணம் ரூபாய் 1 லட்சமாகவும் கலை அறிவியல் கல்லூரி பாலிடெக்னிக் படிப்பு முன்பணம் ரூபாய் 50,000 உயர்த்தி வழங்கப்படும். அரசு பணியாளர்கள் ஆசிரியர்களுக்கான மகப்பேறு விடுப்பு காலம் ஓராண்டாக உயர்த்தப்படும். மகப்பேறு விடுப்பு காலத்தை பதவி உயர்வுக்கு தகுதி காலமாக எடுத்துக்கொள்ளப்படும். பழைய பென்ஷன் திட்டம் தொடர்பாக ஆராய அமைக்கப்பட்ட குழு செப்டம்பர் 30க்குள் அறிக்கை அளிக்க அறிவுறுத்தியுள்ளார். மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். நன்றி.